உங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை குழந்தைகளுக்கு இடம் இல்லை சும்மா சாதாரண இடத்துல இருந்தாங்க அது கேட்டாங்க கேட்டதன் அடிப்படையில் பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் அந்த பணி நிறைவேற்றிருக்கோம் அதே மாதிரி ரேஷன் கடை பகுதி நேர ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம் ஞாவிலை கடை பாண்டிய நகர் பாரதி நகர் ஞாபிலை கடை ரெண்டு வந்து கட்டி கொடுத்துருக்கோம் இதில் எவ்வளோ சித்தன் ஐநூறு கடை இதுல வந்து மொத்தம் ஆயிரத்தி அறநூறு கார்டு ஆயிரத்தி இரநூறு காடு இருக்குது இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் நடந்து சென்று வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது ஒரு கிலோமீட்டரு ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் போக வேண்டியிருந்தது எனவே இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளுக்கெனங்க இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து இன்றைக்கு பாண்டியன் கூட்டு தான் இதை பணியாக இதை வந்து நிய நிர்வகிக்கிறாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன் நம்ம உட்காந்துருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினர் முன்னால் மழை பெஞ்சதுன்னா பத்து நாள் பத்து நாள் இருபது நாளைக்கு தண்ணியே போகாது இங்கே பாம்புகள்லாம் அடைஞ்சிருக்கு போர்க்கால அடிப்படையில் அன்றைக்கே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏறத்தாழ ஒரு கோடி ரூபா நிதியில் அன்னைக்கு இந்த மழை நீர் வடிகால் அமைத்தோம் பைப் லைன் போட்டு இதை கொண்டு போய் ஆற்றுல கலக்கிறது இந்த இதை ஆற்றுக்கு போகிற வழியில் இடத்துல கலக்கி வந்து இந்த மழைநீர் வடிகாலை கொண்டு வந்து சேர்த்து விட்டோம் அதனால தான் இன்னைக்கு ஓரளவுக்கு இங்கே வந்து தண்ணி தேங்காமல் இருக்குது அடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற பணியை மேற்கு துறை சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் செஞ்சுருக்கேன் ஏற்கனவே இந்த பகுதி மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து முதல்ல வந்து தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சட்டமன்ற உறுப்பினராக காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இதை இணைத்து கொடுக்க வச்சோம் அது கூட போதுமான அளவுக்கு இல்லை இப்போ நம்ம முல்லை பெரியாறு அணையிலிருந்து அனைத்து வார்டுகளுக்கும் நூறு வார்டுகளுக்கும் குடிநீர் கிடைக்கிற திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு பெரும் பகுதி பயனடையக்கூடியது என்பதையும் தொடர்ந்து வந்து டிடிவி வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வராரு அதாவது திறந்தால்தான் செயல்படுறாரு காவேக்கா கொடிகளாக பறந்ததை சுட்டிக்காட்டி டிடிவி பேசிகிட்டே வர்றாரு அதாவதுங்க அவர் விரக்தியில் பேசுகிறார் அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு கூட்டணியில் சேர்த்துக்கிற முடியாது உங்களை கட்சியிலையும் இணைத்துக்கிற முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு திறந்தாழ்ந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி எதை யாரை எப்படி எடுத்துக்கிறேன்னோ அதை தான் எடுத்துக்கிடுவாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் தான் இருக்கும் அது அவருடைய இது அவர் போக்கை வந்து மாற்றம் இல்லைன்னா மக்கள் இன்னும் வந்து அவரை வந்து ஒதுக்கி விடுவார் என்பது தான் என்னுடைய நிதர்சனமான கூட்டணி சேர்ந்துட்டா பாஜக இதெல்லாம் வந்துங்க வந்து எல்லாம் கேசி எங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது இதெல்லாம் எங்க பொதுச்சி எல்லாரும் பதில் சொல்லிடுறாரு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறாரு நாளை தினம் கூட பாரதிய ஜனதா இங்கிருந்து நம்ம மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் பிறப்புறாரு தான் தொடங்குறாரு மீனாட்சி பட்டணத்திலிருந்து தன்னுடைய புரட்சி பயணத்தை தொடங்குகிறார் அந்த பயணத்துக்கு தொடங்கி வைக்கிறதுக்கு என்னையும் போ சொல்லியிருக்காங்க அந்த இதில் கலந்துக்கிறத சொல்லியிருக்காங்க அதனால் நாங்கள் கலந்துருக்கிறோம் எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியே என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க இது முழுக்க முழுக்க ஒப்பந்த ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்பட்டது எங்கள் பொதுச்செயலாள அது முடிவு செய்யப்பட்டு எங்களை எல்லாம் பணியாற்ற சொல்லியிருக்காங்க விஜய் வந்து அதிமுகவையும் விமர்சனம் பண்ணி இருக்கிறாரு இந்த சூழ்நிலையில கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா இதெல்லாம் கேசி எங்களுக்கு அடுத்த கட்சிகளை பத்தி எனக்கு தெரியாது மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றது எல்லாம் எங்க பொதுச் செயலாட்ட கேளுங்க என்ன சொல்றீங்க நம்மளா போய் முடிவெடுக்க முடியுமா பொதுச் செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கிறது அது மேல்டத்துக்கு விவகாரம் நமக்கு எதுக்கு நம்மதுல பிரச்சாரத்துக்கு சொல்லுவீங்களா போற இடங்கள்ல கட்சி கொடியெல்லாம் கட்சி எல்லாம் நிறைய இடத்துல உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா அதான் நேத்து ஒரு தொலைக்காட்சியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எங்க கழகத்தினுடைய அவை தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்க உட்கார்ந்துட்டார் என்னன்னா பக்கத்து வாத்தி இல்லை நீ இல்லையா அவர் இருந்தா நமக்கு நல்லா இருக்கும் அது என்னன்னா அவரு அவர் பத்து நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில் யாரு நீங்க அவங்கள அந்த செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்காரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அங்கே தாமக்காய் கொடியை காமிக்கிறாங்க தாம தொண்டர்கள் நிர்வாகிய காமிக்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்கள் போய் அவங்கள கேட்குறாங்க அண்ணா திமுக நிர்வாகிகளா உண்மையிலே தமாக தொண்டர்கள் தமக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க நாங்கள் விஜய் எங்கள் தலைவர் விஜய் விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார் யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்குறேன் எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான் எனவே அவர் தான் எங்க தான் அவர் வந்ததுனால நாங்கள் வாங்கெல்லாம் வந்து நான் மாதிரி நீர்வாகி நீ நிர்வாகியா உங்கள் காடை காமிக்கின்றாங்க அவங்க உறுப்பினர் காடை காமிக்கிறாங்க அந்த இதை காடு காமிக்கிறாங்க இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா

தன்னை எழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எந்த எங்க கட்சி வந்து அந்த தரந்தாந்து போற கட்சியே கிடையாது அவர் உண்மையிலேயே டிடிவி திரகரன் வந்து இந்த கட்சியில எம்பியா இருந்தவர் எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்காரு அண்ணா திமுக தொண்டன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன் எவனாவது அடுத்த கட்சி கூடிய தூக்குனா வரலாறு உண்டா ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம் தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம் எங்களை எழுத்தா கீழே போட்டு முதிச்சுட்டு போவோம் இது அண்ணா திமுக வரலாறு அண்ணா திமுக தொண்டனுடைய வரலாறு எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி சாணிடா அப்படின்னா சாணி இதுதான் எங்க அண்ணா திமுக வரலாறு புரட்சி தலைவரும் சரி புரட்சி தலைவர் அம்மாவும் சரி எடப்பாடியும் சரி யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்களை தூக்கிட்டு போவோம் எப்பா அவர் சாமி இல்லப்பா நம்மள தோல்ல உட்காந்துட்டு எங்க தோல்ல உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்க விட்டுக்கிட்டு அது அதை கூச்சலாட்ட சொல்லுவோம் சொல்லும் போது அப்ப அவர் என்ன சொல்லுவாரு அப்ப கீழே போட்டு மிதிங்க அப்படின்ற எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்ன இது அதான் இத போனா ரொம்ப விகாசா போயிடும் அண்ணா திமுக அந்த மாதிரி இழிபிறவி இல்ல அடுத்த கட்சி கொடி அதுக்காக அடுத்த கட்சி நாங்க அடுத்த கட்சி மதிக்கலன்னு இல்ல எந்த கட்சி மதிக்கலன்னு இல்ல அது மாதிரி ஒரு ஈழப்பிறவி நாங்க இல்லை எங்க கட்சி கொடியை தான் தூக்க எங்கள் கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே எங்கட சொல்லிடுவாங்க எங்களோட மாவட்டத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க ஏப்பா ஆளு கொடியே தூக்க மாட்டேன்னு பூரா பார்த்தா கூட்டணி கட்சி அங்கே பார்த்தா பிளாக்கு முகேந்தர் முன்னணி எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்கு நம்ம கொடியை பிடிக்க மாட்டேன் எங்கள் கட்சி கொடி போய் இருக்கிறதே அவ்வளவு இல்லை அதுல அடுத்த கட்சி கொடிய போய் பிடிச்சி ஆட்டுவாமா என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோபப்படுத்தாதீங்கப்பா நானிங்க அது மதுரை காரணிகிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க ஆ விஜய் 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 அடுத்த அடுத்த ட்ராப்க்குக்கு வாங்க அதை முடிச்சாச்சு அடுத்த ட்ராக்கு வாங்க அடுத்த ட்ராக்கு முடிஞ்சு போச்சு

இதெல்லாம் இதையெல்லாம் போய் நீ அவர் விமர்சி இதை தவிர வேற ஏதாவது பேசுறீங்களா முன்னாள் முதல்வர் அந்த நிலையே இல்ல இப்ப பன்மடங்கு நல்லா ஆயிருச்சு நல்லா சிறப்பா போயிட்டு இருக்கு பொதுச்சல தலைமையில எங்க ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க மதுரையிலே கூடுனாங்கல்ல நீங்கதான் பாத்துறீங்க அப்புறம் தள்ளாடுதா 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 மயங்கிருச்சா இதெல்லாம் கேள்வியா அதெல்லாம் கிடையவே கிடையாது அண்ணா அதிமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது சோர்ந்ததும் கிடையாது திருமாவளவன் போயிட்டு இருக்கப்போ ஒரு லாயரை போட்டு ஆடியும் நடிச்சிருக்காங்க அது வன்முறை கட்சிங்க அது வன்முறை இயக்கத்தோட சேர்ந்துட்டார் அவரு சகோதரர் திருமாவளம் நல்லா தான் இருந்தார் சமீப காலமாக இது மாறிட்டாரு அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் மோதணோன்னா அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க அதுக்கு நான் குறை சொல்ல விரும்பல ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றது தான் அவர் அவரே ஆனா விஜய் சொல்ற விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அதுன்னு சொல்றாரு தன்னுடைய கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவர் கண்டிக்க வேண்டியது அவர் கடமை ஆனா சேர்ந்தடா அப்படி சேர்ந்தடா அப்படித்தானே இருக்கும் திமுக எப்படியா அதுதானே அது பாஜக மூத்தமலையும் படம் வந்துருக்கு

சினிமாவிலையும் கொடிநாட்டியவர் அரசியலையும் கொடிநாட்டியவர் தலைவர் எம்ஜிஆர் தான் அவர் தவிர எவனும் இல்லை அதான் இந்த வானத்தில் இருக்கிற சந்தனனு கூட தேய்வுறை உண்டு இந்த சந்தனன் முழு நிலவாகவே காட்சியளித்து கொண்டிருக்க இதே கணிப்பிடம் ஐம்பதாவது ஆண்டு ஐம்பதாவது ஆண்டில் நூறு நாள் ஓடுது ஒரு தேட்டரில் பல தேட்டரில் பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆகிருக்கான் இன்னைக்கு புதுப்படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேன் இந்த வாரம் மூணு நாள் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் தொடருகிறது அப்படின்னு பத்திரிகை பாக்கிறேன் விளம்பரம் பாக்குறீங்களா ஏ பாப்பீங்களா தம்பி பாப்ப பாத்தா சரி நாலாவது நாளாக வெற்றிகரமாக ஓடுகிறது நாலாவது நாள் புதுப்படம் இது நான் நாலு வாரம் அஞ்சு வாரம் இப்ப பார்த்தீங்கன்னா இருபது வாரம் ஓடிடு இந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்கு வர பன்னெண்டாம் தேதி விழா வச்சிருக்காங்க ஆல்பர்ட் தேட்டில்

நிகழ்வே சொல்றோம் ஆனால் எம்ஜிஆரோட எவனு நாங்கள் எவனையும் ஒப்பிட மாட்டான் எம்ஜிஆரோட எந்த எந்த தலைவனும் ஒப்பிட மாட்டான் அது முதல்ல புரிஞ்சுக்குங்க சரி எம்ஜிஆர் மாதிரி அவர் நீ அதை அதான் தவறு நீ அப்படி பேசக்கூடாது அவர் என்ன சொல்றாரு எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்றாரு மாதிரி அப்படின்றது எம்ஜிஆர் மாதிரி வருவன் இப்போ என் கூட எங்க சின்ன பிள்ளைங்கலாம் பார்த்து இப்போ ஒரு பையன் கூட தமிழ் வெற்றி வெற்றி தமிழனா ஒரு பையன் புரட்சி தலைவர் மாதிரி நான் பாட்டு அவன் பார்த்தா எத்தனை பேர் லைக் பண்றாங்க வெற்றி தமிழன்னு ஒரு பையன் நடிகை அவங்க டான்ஸ் ஆறான் பா தலைவர் பாட்டுக்கு மட்டும் ஆடுறான் பயங்கரமா அது கூட அறுபத்தையாயிரம் ஒரு லட்சம் பேர் லைக் பண்றாங்க அவன் எம்ஜிஆர்னு சொல்லிடுறதா என்னங்க அப்புறம் அவர் லைக் விரும்புகிறாங்க இந்த காலத்து இளைஞர்களும் விரும்புறாங்க சரி வாங்க நாளைக்கு வாங்க பின்னி எடுப்ப இல்லை தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்